யோவான் எட்டாம் அதிகாரம், அதே யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யாராவது என்னை குற்றப்படுத்தக்கூடுமா? என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? இந்த கேள்வியை உலகத்திலே பிறந்த மனிதர்களில் ஒரே ஒருவர் தான் கேட்க முடியும். யார் அவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்திலே பிறந்த மனிதர்கள் அனைவரும் பாவிகள். ஜென்ம பாவம், கன்ம பாவம் என்று சொல்வார்கள் அல்லவா, அவைகளெல்லாம் நிறைந்தவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் ஜென்ம பாவமும் இல்லாதவர், கன்ம பாவமும் இல்லாதவர். ஏனென்றால் அவர் பிறப்பிலேயே பாவம் இல்லாமல் பிறந்தார். ஆனால் இந்த உலகத்தில் வாழும்போது அவருக்கு பாவத்துக்கான சோதனைகள் இருந்தன. அதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனம், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மனிதனுக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் இந்த உடல் இருக்கிறபடியினால் தான் வருகிறது. உலகம், மாமிசம், பிசாசு ஆகிய இவைகளெல்லாம் மனிதனை எப்படி பாவத்துக்கு நேராக இழுக்கின்றன என்றால் இந்த உடல் என்று ஒன்று இருக்கிறபடியினால் தான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் இதே உடல் இருந்தது, உங்களைப் போல என்னை போல உடல் இருந்தது. ஆனால் அவர் சோதிக்கப்பட்டாரா? அவரும் சோதிக்கப்பட்டார். மத்தேயு நான்காம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தால் இயேசு கிறிஸ்துவை சத்துருவாகிய பிசாசானவன் ஊழியத்தின் ஆரம்பத்திலேயே மூன்று சோதனைகளை கொண்டு வந்தான். பிறகு என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா? சிறிது காலம் அவரை விட்டு விலகி இருந்தானாம். கொஞ்ச காலம்தான் அவரை விட்டு விலகி இருந்தான். மீண்டும் அவரை சோதிக்கும்படி வந்தான். ஒருமுறை பேதுருவின் வழியாக அவரை சோதிக்க வந்தான். ஆனால் ஆண்டவர் எந்த சோதனையிலும் விழவில்லை. அதையும் எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யாராவது என்னை குற்றப்படுத்த கூடுமா என்று இயேசு கிறிஸ்து கேட்டார் என்றால் அவர் எந்த பாவமும் செய்யவில்லை.
அவர் சொந்த ஊரிலே தான் இந்த கேள்வியை கேட்டார். அவர் வாழ்ந்த பகுதியிலே தான் இந்த கேள்வியை கேட்டார். அங்கிருந்த மக்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை குறித்து நன்றாக அறிந்திருந்தவர்கள்தான். ஒருவர் கூட நீர் பாவம் செய்தீர் என்று சொல்வதற்கான மனிதர்கள் அங்கே இல்லை என்பானவர்களே. காரணம் என்னவென்றால், அவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவோடு அதிகமாய் நெருக்கமாய் வாழ்ந்தார். எந்த விஷயத்தையும் அவர் சொந்தமாக செய்யாமல் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே தக பிதாவாகிய தேவனிடத்திலே கேட்டு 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 செய்தபடியினால் அவர் சோதனைகளை எல்லாம் வென்றார். அதனால நமக்கு வருகிற நம்பிக்கை என்ன? நமக்கு வருகிற நம்பிக்கை என்னவென்றால், சோதனைகளை இயேசு கிறிஸ்து வென்றபடியினால் நானும் வெல்லுவதற்கு எனக்கு உதவி செய்வார். இந்த தவக்காலத்திலே ஆரம்ப நாளில் அந்த தவக்காலத்தின் சாம்பர் புதன் அன்று நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்தேன். யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? இந்த நாற்பது நாளும் ஏதாவது ஒரு பாவத்தையாவது என்ன செய்யணும்? விடணும். எதையாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? முயற்சி செய்கிறீர்களா? அதிகம் பேசுறது, அதிகம் சாப்பிட்றது, அதுவும் தப்பு தானே. சாப்பிட்றது, புறம் கூறுவது, கோபப்படுவது, எரிந்து விழுவது, எதாவது ஒன்றை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம்னு யோசித்தா அது போகும்போது என்ன வரும்? சோதனை வரும். கோபப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருக்கிறோன்னு வைங்க, திடீர்னு கோபப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு என்ன செய்திரும்? வந்துடும். இந்த வாய்ப்பு யாருக்கும் வந்தது? இயேசு கிறிஸ்துவுக்கும் வந்தது. ஆனால் அவர் என்ன செய்தார்? அதை தாண்டி வந்தார், அதை மேற்கொண்டார். அவர் மேற்கொண்டதுனால நாமும் மேற்கொள்வதற்கு நமக்கு உதவி செய்வார் அன்பானவர்களே. ஆகவே நீங்கள் எந்த தீர்மானத்தை எடுத்தீர்களோ அந்த தீர்மானத்தை கடைப்பிடிப்பதற்கு தினம் தினம் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை தாரும், நீர் சோதனையை மேற்கொண்டீர் அல்லவா, நானும் அந்த சோதனை மேற்கொள்வதற்கு எனக்கு உதவி செய்யும். எல்லாருக்கும் எல்லா ஒவ்வொரு விதமான சோதனை உண்டு. வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு விதமான சோதனை, கொஞ்சம் பெரியவங்களுக்கு இன்னொரு விதமான சோதனை, வயோதிகர்கள் ஆகிவிட்டால் வேறு விதமான சோதனைகள் வரும். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், டெய்லி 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 இன்ன விஷயத்தை நான் மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யும். உதவி செய்வாரா? உறுதியாக செய்வார். ஏனென்றால் அவர் சோதனைகளை மேற்கொண்டவர். இன்னொன்று, எபிரேயர் நான்காம் அதிகாரத்தின் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களை பாருங்கள். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராகிய பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அந்த மகா பிரதான ஆசாரியர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாவமே செய்யாதவர்.
எந்த பாவமும் எந்த களங்கமும் எந்த குற்றமும் அவரிடத்திலே கிடையாது. நாம் சேவிக்கிற தெய்வம் மகா பரிசுத்தமுள்ள தெய்வம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். எந்த தைரியத்தோடு ஆண்டவர்கிட்ட வருது? எந்த தைரியத்தோடு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே நாம் வர வேண்டும்? ஏனென்றால் நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளதுன்னு பைபிளில் எழுதியிருக்கு. ஆகவே நாம் பலவீனத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஆண்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டோம். நாளைக்கு திரும்ப அதே தப்பு பண்ணோம், இன்னும் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நம்முடைய பலவீனங்களை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். ஒரு குழந்தை ஒரு முறை தவறு செய்யும், அம்மா கண்டிப்பாங்க, அப்பா கண்டிப்பாங்க, நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லும். நாலு நாள் கழித்து திரும்ப அதே தப்பை பண்ணோம். அம்மா அப்பா உடனே அந்த குழந்தைய விரட்டி விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. இல்லை, அன்புள்ள பெற்றோர் ஆனதனால் மகனே நீ அதை செய்யாத, இப்படி ஜீவி, இப்படி வாழ் என்று சொல்லி மீண்டும் அந்த பிள்ளையை நாம் உற்சாகப்படுத்துவோம். ஆகவே கர்த்தர் அதைவிட ஒரு அன்புள்ள தெய்வம். ஆகவே அவருடைய கிருபைக்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க முடியும். அவருடைய கிருபாசனத்தண்டைகளை சேரக்கடவோம் என்று சொன்னால், கிருபை ஆசனம் என்றால் என்ன? இரக்கமுள்ள தெய்வத்தின் அருகிலே. அவர் இரக்கமுள்ளவர். அவருடைய கிருபையை நமக்கு தந்து நாம் பாவங்களை மேற்கொண்டு வாழும்படியான ஒரு பெரிய ஆற்றலை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆகவே அன்பானவர்களே, என்னில் பாவம் உண்டு என்று யாரும் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்விக்கு உள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஆறுதலான செய்தி என்ன? இயேசுவை போல வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து எனக்கும் உதவி செய்வார்.